kothumai mavue dosai யை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவே இந்த dosa வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து kothumai மாவு எடுத்துக்கலாம். kothumai மாவு அளந்த அதே கப்பில் கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துடலாம். கால் கப்பு வந்து ரவை. இதெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்தது வந்து மிளகாத்தூள் சேர்க்கணும். நான் கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறவாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இனி தண்ணி ஊற்றி மாவை நல்லா கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மாவை கலந்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் கலந்து வச்சுருக்கேன். வேணும்னா நம்ம அப்புறம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்துட்டு இதில் வந்து பூண்டு நல்லா பொடிசாக துருவி சேர்த்துக்கணும். பூண்டு வந்து சேர்க்கும்போது dosa டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பூண்டு டேஸ்ட்டு பிடிக்கும்னா கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம். அதையும் பொடிசாக துருவியே சேர்த்துருங்க. ஒரு கேரட்டு துருவுனது எல்லாமே துருவி தான் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சின்னதாக வெட்டினது. கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கலந்துக்கோங்க. ஏன்னா ரவையெல்லாம் சேர்த்துருக்கனால கெட்டியாயிரும். தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு எண்ணெய் தடவிடலாம். தடவிட்டு நான் இன்றைக்கி கொஞ்சம் அடை போல் தான் செய்கிறேன். கொஞ்சம் கனமாக dosa ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து மெல்லிசாக வேணும்னா மாவை கொஞ்சம் தண்ணியாக்கிட்டு நீங்கள் மெல்லிசாக ஊற்றிக்கோங்க. அடை மாதிரி செய்யும் போதுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க. இல்லை ஊற்றாமல் செஞ்சாலுமே இந்த dosa வந்து நல்லாயிருக்கும். நான் லைட்டாக மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வேகட்டு, வெந்த பிறகு திருப்பி போட்டு அடுத்த பக்கம் நல்லா வேக வச்சுருங்க. கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ரெண்டு பக்கம் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ dosa நல்லா வெந்து வந்துட்டுது. இப்போ ரெடி ஆகிட்டுது dosa. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.